வணக்கம் நண்பர்களே, சித்ரா பௌர்ணமி பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னா என்ன, சித்ரா பௌர்ணமியோட பலன்கள், ஜோதிட ரீதியாக அதற்குண்டான பலன்கள் என்ன, இது அத்தனை விஷயங்களையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் ஆன்மீக தகவல்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த சித்ரா பௌர்ணமி பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். பௌர்ணமி அப்படின்னாலே சிறப்பு. அதுலேயும் சித்திரை மாதம் வருகின்ற சித்ரா பௌர்ணமி மிக மிக சிறப்பு. 12 மாதங்களுக்கும் பௌர்ணமி உண்டு. அந்த 12 மாத பௌர்ணமிகளிலேயே மிகச்சிறந்த உன்னதமான பௌர்ணமி அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமியை முதன்மையாக சொல்லலாம். அதற்கு என்ன காரணம்? முதல் சித்ரா பௌர்ணமி அப்படின்னா என்ன, அதுக்கு என்ன கிரக அமைப்பு இருக்கணும் ஜோதிட ரீதியா அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சூரியனுக்கு நேர் 7ஆம் வீட்டில் சந்திரன், அதாவது சமசப்தமம்னு சொல்லுவோம் ஜோதிடத்தில். சூரியனுக்கு நேர் 7ஆம் வீட்டில் சந்திரன் வரும் காலமே பௌர்ணமி தினம். சூரியனுக்கு நேர் 7ஆம் வீட்டில் சமசப்தமமாக இருப்பார் சந்திரன், அதுதான் பௌர்ணமி காலம். அதுலேயும் குறிப்பாக சித்திரை மாதம் வருகின்ற சித்திரை நட்சத்திர நாளில் சந்திரன் சந்தரிக்கும் போது அதற்கு நேர் 7ஆம் வீட்டில் மேச ராசியில் சூரியன் உச்சம் பெற்று வலிமையாக இருப்பார். சூரியனும் சந்திரனும் சமசப்தமமாக சித்திரை மாதம் வருகின்ற சித்திரை நட்சத்திரத்தில் சந்திக்கக்கூடிய நாளே இந்த சித்ரா பௌர்ணமி தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதுதான் சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமினால பல விசேஷங்கள் உண்டு. இது சித்திரகுப்தர், அதாவது நம்மளோட பாவ கணக்கெல்லாம் எழுதுறாரு இல்லையா, யமனுடைய யமதர்மராஜனுடைய உதவியாளர்னு சொல்லலாம். அந்த யமதர்மராஜனுடைய உதவியாளரான சித்திரகுப்தனுக்கு உகந்த நாள் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தரை நம்ம வேண்டிக்கிட்டா நம்மளோட பாவ கணக்கு குறையும் அப்படிங்கிறது ஐதீகம். இரண்டாவது மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் தான் கள்ளழகர், மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குற நிகழ்வு வருடா வருடம் நடைபெறும். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் தான் நடக்கும். இந்த மாதிரி முருகனுக்கும் இது உகந்த நாள். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் பல விசேஷங்கள் உண்டு, சிறப்புகள் உண்டு. இப்போ ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா பௌர்ணமி தினத்தில் பிறக்கிறதே பெரிய யோகம். அதுலேயும் இந்த சித்திரை மாதம் வருகின்ற சித்ரா பௌர்ணமி நாளில் ஒரு ஜாதகர் பிறந்தார்னா அரசனை போல ராஜாவை போல வாழ்வார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. பொதுவாகவே ஒளித்தன்மையோட கிரகம் ரெண்டு கிரகம், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இந்த பௌர்ணமி தினத்தில் சந்திரன் முழு நிலவாக பிரகாசமாக காட்சியளிப்பார். அதனால் பௌர்ணமியில் பிறந்தாலே இது மிகப்பெரிய யோகம். அது நாளாலும் யோகத்தை கொடுக்கும். இன்னைக்கு நாட்டை ஆண்டவங்க, ஆண்டுகிட்டு இருக்கவங்க, ஆள போகிறவங்க அத்தனை பேர் ஜாதகத்திலையும் கண்டிப்பாக அந்த பௌர்ணமி யோகம் இருக்கும். யோகங்கள் எல்லாம் தலை சிறந்த உன்னதமான யோகம் இந்த பௌர்ணமி யோகம். அதுவும் இந்த சித்திரை மாதம் வருகின்ற சித்ரா பௌர்ணமி தினத்தில் ஒரு ஜாதகர் பிறந்தார்னா அது மிக மிக சிறப்பு. அந்த ஜாதகர் ஒளி பொருந்திய தேஜஸ் உள்ள நபராக இருப்பார். நானாலும் யோகம் வாய்ப்பும் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். அதாவது ஒரு வாழ்க்கையில சகலவித சௌபாக்கியங்களையும் அனைத்து செல்வங்களையும் அனைத்து யோக பலன்களையும் பெற்று ஒரு அரசனை போல ராஜாவை போல வாழ்வார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அவருக்கு அந்த ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் வேலை செய்யாது. இந்த முழு நிலவு சித்ரா பௌர்ணமி நாளில் அந்த ஜாதகர் பிறந்தார்னா மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு அரசனாகவோ வாழக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு. நாடாளும் யோகத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். மிகப்பெரிய எம்எல்ஏ, எம்பி, முதல்வர், சேர்மன் இது போன்ற உயர் பதவிகளில், அது எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம், உயர் பதவிகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமி யோகம் கண்டிப்பாக இருக்கும். இந்த பௌர்ணமி யோகம் தான் அந்த நாட்டை ஆளக்கூடிய பாக்கியத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். அதனால் அதுலேயும் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் ஒரு ஜாதகர் பிறந்தார்னா கவலையப்பட வேண்டியதில்லை. அவர் அரசனை போல ஒரு ராஜாவை போல வாழ்வார். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பிச்சிங்க அப்படின்னா ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிடுவோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேரில் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.